ஸ்லாதர்னு ஒரு முனிவர் தன்னோட மனைவி கூட வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்தாரு. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு குறை இருந்தது. தங்களுக்குன்னு ஒரு பிள்ளை இல்லையேன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ ஸ்லாதர் சிவனை நோக்கி தவம் இருப்போம். ரொம்ப வருஷமா தவம் இருக்கிறாரு. தவத்தை கண்டு மெய் மறந்து போன சிவபெருமான் ஸ்லாதர் முன்னாடி தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னு கேக்குறாரு. எனக்கு ஒரு குழந்தை வேணும் சிவபெருமானேன்னு சொல்றாரு. சிவபெருமானும் நீ கேட்டது கிடைக்கும், சென்று வான்னு சொல்லிடுறாரு. ஸ்லாதர் ஒரு நாள் தன்னோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வயல்ல உழுறதுக்காக தோண்ட ஆரம்பிச்சாரு. தோன்றப்போ ஒரு தங்க பெட்டி கிடைக்குது. அந்த தங்க பெட்டியை திறந்து பார்த்தா அதுல ஒரு பச்சை குழந்தை கிடந்துச்சு. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸ்லாதரும் அவரோட மனைவியும் இது சிவபெருமான் நமக்காக கொடுத்த குழந்தைன்னு வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு தான் நந்தின்னு பேர் வைக்கிறாங்க. இப்படியே காலங்கள் ஓடுது. நந்தியும் கொஞ்சமா வளர்றான். இப்படி இருக்கிறப்ப ரெண்டு முனிவர்கள் ஸ்லாதரோட வீட்டுக்கு சாப்பிட வராங்க. ஸ்லாதரும் நந்தியும் அவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா வரவேற்று நிறைய உணவுகள் சமைச்சு அவங்களுக்காக கொடுக்குறாங்க. கிளம்புறப்போ ஸ்லாதரை பார்த்து தீர்காயுஸ் பவன்னு சொல்றாங்க. நந்தியும் கும்பிட்றான். அப்போ அந்த ரெண்டு முனிவர்களுக்கும் ஏதோ ஒன்று தோணுது. ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துட்டு நந்தியை பார்த்துட்டு சேமம் உண்டாகட்டும்னு மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸ்லாதருக்கு ரொம்ப வருத்தம், ஏன் நம்ம மகனை தீர்காயுஸ் பவன்னு சொல்லலைன்னு. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ரெண்டு முனிவர்கள்கிட்டயும் ஸ்லாதர் கேட்குறாரு, ஏன் என் மகன் நந்தியை பார்த்து நீங்க தீர்காயுஸ் பவன்னு ஆசீர்வாதம் பண்ணலைன்னு கேட்குறாரு. அப்போ இந்த ரெண்டு முனிவர்களும் சொல்றாங்க, உன்னோட பையன் எட்டு வயசு மட்டும்தான் உயிரோட இருப்பான், அதுக்கப்புறம் அவனுக்கு உயிர் இருக்காது, இதுதான் அவனோட விதி, அதனாலதான் நாங்க அவனுக்கு தீர்காயுஸ் பவன் வாழ்த்தலைன்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஸ்லாதருக்கு ரொம்ப வருத்தம். இதை நந்தியும் கேட்டுறாரு. நந்தி ஸ்லாதர் கிட்ட சொல்றாரு, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் சிவனை நோக்கி தவம் இருக்கிறேன். காட்டுல போய் ரொம்ப வருஷமா சிவனை நோக்கி ரொம்ப நாள் தவம் இருக்கிறான். சின்ன பையன் ஏன்டா இவ்வளோ நாள் தவம் இருக்கிறான்னு சிவபெருமானே நந்தி முன்னாடி வந்து, நந்தி உனக்கு என்ன வேண்டும், ஏன் என்ன நினைச்சு தவம் இருக்கிறேன்னு கேக்குறாரு. அப்போ நந்தி சொல்றாரு, எனக்கு சாகாவரம் வேணும். அப்போ நந்தி சிவனை பார்த்து சந்தோஷப்படுறாரு. சிவபெருமானே, நான் கடைசி வரையும் நான் உன் கூடயே இருக்கணும் அப்படின்னு கேட்டுறாரு. சிவபெருமானும் ரொம்ப சந்தோஷம், எனக்கு நீ வாகனமா மாறி என் கூடயே கடைசி வரை இரு. மக்கள் என்னைய கும்பிட்றதுக்கு முன்னாடி உன்கிட்ட வந்து கும்பிட்டுட்டு தான் என்கிட்ட வருவாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை உன் காதுல சொல்லிட்டு தான் அடுத்து என் காதுல சொல்லுவாங்கன்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு. அதுல இருந்து நந்தி மாடா மாறினாரு. அதனாலதான் நம்ம எல்லா சிவன் கோவிலையும் நந்தியோட காதுல நமக்கு என்ன வேணுமோ அதை ரகசியமா சொல்றோம். நந்தியும் நாம சொல்றத சிவபெருமான் கிட்ட தனிமையில சொல்லிடுவாராம்.